மனிதன் ஏன் இப்படி ஆகி போனான்? நல்லா தெளிவாக தெரியுது இல்லை. ஆணும் ஆணும் வாழ்றது கேவலம், கண்டபடி உடுத்துறது கேவலம், எல்லாம் தெரிஞ்ச உண்மைகள் தானே. இருந்தும் ஏன் மனிதன் இப்படி நடந்து கொள்கிறான்? பிறன் மனை பிறன் மனைவியோடு தொடர்பு கொள்வது எவ்வளவு கேவலம் என்பதெல்லாம் தெரியாத ஒன்றா சகோதரி அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள் அல்லவா இந்த கல்கத்தா சம்பவங்கள் எல்லாம். என்ன கொடுமை இது! இந்த நாடே ஒரு ரேப் கன்ட்ரியாக மாறிவிட்டதோ, பாலியல் வன்முறைகள் மிகுந்த ஒரு நாடாக மாறிவிட்டதோ என்று வேண்டும் அளவுக்கு ஒன்றெண்டு செய்திகள் பிரபலம் அடைகின்றன. ஆனால் நீங்கள் பத்திரிகையை திறந்து பார்த்தால் ஒரு நாளைக்கு மூணு செய்தி இருக்கும். இந்த பாலியல் வன்புரட்சி பற்றிய செய்திகள் இருக்கும். இவையெல்லாம் பத்திரிகைக்கு வந்த செய்திகளுங்க, வராத செய்திகள் எவ்வளவு தெரியுமா? அதிகமான பாலியல் வன்புரட்சி ரேப் எங்க நடக்குது தெரியுமா? குடும்பத்துக்குள்ளதான் நடக்குது. நல்லா தெரியும், குடும்பத்துக்குள்ள எழுபது சதவீதமான பாலியல் வன்புரட்சிகள் குடும்ப உறவினர்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் இவங்க தான் செய்யறது, வெளியாட்களை விட. காரணம், இந்த இந்த செய்தியை வெளியே சொல்ல மாட்டாங்க. குடும்பமான அவமானத்தை கருதி இதை வெளியே கொண்டு போக மாட்டார்கள், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டாங்க என்ற ஒரு தைரியத்தில் இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார். ஏன் இந்த அளவுக்கு மனிதன் தரம் தாழ்ந்து விட்டான் என்று பார்க்கிற போது, மனிதனுடைய நுகர்ச்சி வெறி, இன்ப நுகர்ச்சி வெறி, வெறித்தனம், எல்லாவற்றையும் அனுபவித்து விட வேண்டும், எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும் என்ற ஒரு மனிதனுடைய இந்த வேட்கை, விரும்பியதை விரும்பிய நேரத்தில், விரும்பிய விதத்தில், விரும்பிய இடத்தில் அடைந்து விட வேண்டும் என்ற இந்த வெறிதான் மனிதனை இப்படி ஆட்டி படைக்கிறது. அவன் சொல்கிறான், சட்டமாவது இன்னொன்னாவது, சட்டத்தையே மாற்றுவோம் ஐயா, சட்டத்தையே மாற்றுவோம், சட்டத்தையே மீறுவோம், சட்டத்தை பயன்படுத்துகின்ற அதிகாரிகள் எல்லாம் எங்கள் பைக்குள் தான் இருக்கிறார்கள், நாங்கள் நினைச்சபடி நடக்கும் எல்லாம் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆக இந்த நுகர்ச்சி வெறி, ஹெடோனிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அது வளர்ந்து வளர்ந்து கடைசியாக மனிதன் தன்னுடைய நாணத்தை, வெட்கத்தை இழந்து விடுகிறான். அதைத்தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், உனக்கு வெட்கமில்லை எனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்துவிடு, உனக்கு வெட்கமில்லை எனில் நீ எதை வேணாலும் செய்துவிடு. இப்போ எல்லாரும் இங்கே பேண்ட்டு புடவை உடுத்துட்டு உட்காந்துருக்கோம். எதுக்காக உட்காந்துருக்கோம்? வெக்கம்தான், வெக்கம்தான் காரணம், வேற என்ன?
ஆக இந்த வெட்கம், ஆசை வெட்கம் அறியாது என்று ஒரு பழமொழி தமிழிலே உண்டு. அது காதலுக்கு சொல்லப்படும். ஆசை மிகுந்துட்டா அந்த காதலர்களுக்கு வெட்கமே இல்லாமல் போயிடும். எந்த சமயத்தில் என்ன செய்கிறோங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் போயிடும் என்று. அது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா விஷயங்களுக்கும் அது பொருந்தும். அளவுக்கு அதிகமான ஆசை வெட்கத்தை மனிதனுடைய உள்ளத்திலிருந்து அது எடுத்துவிடும். கடைசியாக அவன் விலங்காக மாறுகிறான். அதான் குர்ஆன் சொல்லுகிறது, லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. இவர்களுக்கு இதயங்கள் உண்டு, சிந்திக்க மாட்டார்கள். இவர்களுக்கு கண்கள் உண்டு, இவர்கள் பார்க்க மாட்டார்கள். இவர்களுக்கு காதுகள் உண்டு, இவர்கள் கேட்க மாட்டார்கள். இன்ஹும் இல்லா கல்லன்னாம் பல்ஹும் அதல்லு. இவர்கள் விலங்குகளைப் போல்வர், விலங்குகளை விட இழிந்தவர்கள். பல்ஹும் அதல்லு, அதை விட இழிந்தவர்கள் என்று திருமறை சொல்வதை பார்க்கிறோம். ஏனென்றால் விலங்கு விலங்குகளுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் உண்டா? விலங்குகளுக்கு ட்ரெஸ் உண்டா? விலங்குகளுக்கு ட்ரெஸ் உண்டா? டெய்லர் உண்டா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எந்த எங்கேயும் எப்படியும் போகலாம், எப்படியும் வரலாம். ஆக இவனும் ஆடையை போய் எதையும் எல்லாத்தையும் காட்டுவான்னா விலங்குக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தான். விலங்குகளுக்கு கட்டுப்பாடு உண்டா? திருமணம் உண்டா? திருமணம் உண்டா? ரிஜிஸ்ட்ரேஷன் உண்டா? ஈஜாப் கபூல் உண்டா? எல்லாம் ஒன்றும் கிடையாது. யாரோடையும் மேயலாம், யாரோடையும் போகலாம், எங்கேயும் போகலாம். விலங்குகளுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆக இந்த போதை நடத்துபவர்களும் இந்த பாலியல் நுகர்ச்சியில் மூழ்கி போனவர்களுக்கும் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. அவர்கள் விலங்குகளாக மாறிப்போவதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே இவர்களுக்கு எந்த ஒரு உணர்வும் கிடையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவர்கள் விலங்குகளாக, நாணத்தை இழந்தவர்கள் விலங்குகளாக மாறிவிட்டார்கள். இது முதல் காரணம், நுகர்ச்சி வெறி.